ஆங்கிலச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். அதிகாரி அலுவலர். செக் காசோலை. சக்சஸ் வெற்றி. பீரோ இழுப்பறை. லீவ் லெட்டர் விடுமுறை கடிதம். சிட்டி நகரம். டைப்பிஸ்ட் தட்டச்சர். ப்ரீவ்கேஸ் குறும்பெட்டி. அப்பாயின்மெண்ட் பணியமர்த்தல். ரூம் ரெண்ட் குடிக்கூலி. மோட்டல் பயண வழி உணவகம். காலேஜ் கல்லூரி. ஃபேன் மின்விசிறி. பிரிண்டிங் பிரஸ் அச்சகம். ஆசீர்வாதம் வாழ்த்து. ரெக்கார்ட் ஆவணம். ஆஃபீஸ் அலுவலகம். ஸ்விட்ச் பொத்தான். மேஜிக் செப்பிடு வித்தை. இண்டஸ்ட்ரி தொழிலகம். ஈசன் இறைவன். கவர் மறைஉறை. லாரி சரக்குந்து. உத்தரவு ஆணை. சலான் செலுத்துச் சீட்டு. எஸ்டிமேட் மதிப்பீடு. கன்ட்ரி நாடு. ஃபர்னிச்சர் அறைக்கலன்கள். அலங்காரம் ஒப்பனை. மீட்டிங் கூட்டம். ஏஜென்ட் முகவர். டிக்ஷனரி அகராதி. லாண்டரி வெளுப்பகம். கேரண்டி பொறுப்புறுதி. டிஃபன் சிற்றுண்டி. கண்ட்ரோல் கட்டுப்பாடு. குமாரன் மகன். டிசைன் வடிவமைப்பு. தம்ளர் குவளை. சாம்பியன் வாகை சூடி. கம்பெனி குழுமம். ஸ்டேடியம் விளையாட்டரங்கம். ஒர்க்ஷாப் பணிமனை. ஆக்சிடென்ட் நேர்ச்சி. இம்ப்ரூவ் பெருக்கு. ஸ்பீக்கர் பேசுபவர். பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம். சினிமா திரைப்படம். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி. ஆடியோ கேசட் ஒலிப்பேழை. ஜட்மெண்ட் தீர்ப்பு. வேர்ல்டு உலகம். ரயில் தொடர்வண்டி. பாக்கி நிலுவை. அசெம்பிளி சட்டசபை. ஃபுட்போர்ட் படிக்கட்டு. கலெக்டர் சேகரிப்பவர். போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சல் நிலையம். ஆஸ்ட்ரானமி வானநூல். ஆட்டோமொபைல் தானியங்கி. தியேட்டர் திரையரங்கு. அட்லஸ் நிலப்படத் தொகுப்பு. பேக் நியூஸ் பொய்ச் செய்தி. அட்லஸ் நிலப்படச் சுவடி. ஆபத்து இடர். ஆயில் ஸ்டோர் எண்ணெய் பண்டகம்.
ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்புச் செய்தி. ஆயுசு வாழ்நாள். ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி. ஜனங்கள் மக்கள். அடாப்டர் பொருத்தி. ஸ்கூல் பள்ளி. டீ தேநீர். பேங்க் வங்கி. அந்நியர் அயலார். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு.
கரஸ்பாண்டன்ட் தாளாளர். அபூர்வம் புதுமை. லைசன்ஸ் உரிமம். கேபிள் கம்பிவடம். ஹோட்டல் உணவகம். டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூஷன் தட்டெழுத்து பயிலகம். டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் தட்டெழுத்துப் பயிலகம். பேக்கிங் சார்ஜ் கட்டுமானத் தொகை. டெய்லி அன்றாடம். இன்டர்நெட் இணையம். பிரீஃப்கேஸ் குறும்பெட்டி. பிளாட்ஃபாரம் நடைபாதை. அட்மிஷன் சேர்க்கை. டிசிப்ளின் ஒழுக்கம். ஜெராக்ஸ் ஒளிப்படி. லஞ்சம் கையூட்டு. பாய்லர் கொதிகலன். டிக்கெட் பயணச்சீட்டு. சயின்ஸ் அறிவியல். ப்ரொபோசல் கருத்துரு. டிவி தொலைக்காட்சி. ஏரோப்ளேன் வானூர்தி. கம்ப்யூட்டர் கணினி. தெர்மாமீட்டர் வெப்பமானி. கம்பெனி குழுமம். சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுவண் அரசு. மதர்லேண்ட் தாயகம். விஞ்ஞானம் அறிவியல். சாவி திறவுகோல். ரேடியோ வானொலி. ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவு அஞ்சல். உபயோகம் பயன். ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். ரிப்பைரர் பழுது பார்ப்பவர். ஸ்டேஷனரி ஷாப் எழுதுபொருள் அங்காடி. புல்லட்டின் சிறப்புச் செய்தி இதழ். டைப்ரைட்டர் தட்டச்சுப் பொறி. மெடிக்கல் ஷாப் மருந்தகம். கிரீடம் மணிமுடி. கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. லாபம் வருவாய். பெல்ட் அரைக்கச்சு. போலியோ எண் இதழெண். புரோனோட் ஒப்புச்சீட்டு. ஸ்பெஷல் தனி. ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு. ஐஸ்கிரீம் பனிக்குழைவு. பால்கனி முகப்பு மாடம். மெஸ் உணவகம். கிளாத் ஸ்டோர்ஸ் துணியங்காடி. மார்க்கெட் அங்காடி. ஹோட்டல் உணவகம். லேஅவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு. டீப் போர் வெல் ஆழ்துளை கிணறு.
என்விரான்மென்ட் சுற்றுச்சூழல். பல்பு மின்குமிழ். காகிதம் தாள். ஃப்ளைட் விமானம். பேரண்ட்ஸ் பெற்றோர். டீ பார்ட்டி தேநீர் விருந்து. டெலஸ்கோப் தொலைநோக்கி. எவர் சில்வர் நிலை வெள்ளி. விசிட்டிங் கார்டு காண்டிச்சீட்டு. ஹேர் கட்டிங் சலூன் முடித்திருத்தகம். கிரைண்டர் அரவை இயந்திரம். உஷார் விழிப்பு. நோட்புக் குறிப்பேடு. பார்லிமெண்ட் நாடாளுமன்றம். காஃபி பார் குழம்பியகம். டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. டீ ஸ்டால் தேநீர் அங்காடி. எடிட்டோரியல் தலையங்கம். புஷ்பம் மலர். ஆராதனை வழிபாடு. மைக்ராஸ்கோப் நுண்ணோக்கி. பைக் விசையுந்து. இண்டஸ்ட்ரி தொழிலகம். பிரஷ் தூரிகை. ஃபர்ஸ்ட் கிளாஸ் முதல் வகுப்பு. புனல் வடிகுழலி. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். பயாலஜி உயிரியல். ஸ்டேஷ்னரி ஷாப் எழுதுபொருள் அங்காடி. அபிஷேகம் நீராட்டு. கலெக்டர் ஆட்சியர். அதிபர் தலைவர். ஹெலிகாப்டர் சுருள் வானூர்தி. சர்ஜரி அறுவை சிகிச்சை. போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம். செக் காசோலை. ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஆளறி சான்றிதழ். நாலேஜ் அறிவு. சாக்பீஸ் சுண்ணக்கட்டி. ஜட்ஜ் நீதிபதி. கவுன்சில் மன்றம். நிபுணர் வல்லுனர். ஐஸ் வாட்டர் குளிர்நீர்.
காஸ்டியூம் உடை. பஸ் ஸ்டாப் பேருந்து நிறுத்தம். மைக் ஒலிவாங்கி. ஒன்வே ஒரு வழிப்பாதை. கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம். ஏஜென்சி முகவாண்மை. பைண்டிங் கட்டமைப்பு. சைக்கிள் மிதிவண்டி. இன்டர்வியூ நேர்காணல். நஷ்டம் இழப்பு. பிரிசன் சிறைச்சாலை. போனஸ் மகிழ்வூதியம். அங்கத்தினர் உறுப்பினர். உத்தியோகம் பணி. ஃபைல் கோப்பு. ஆஸ்பத்திரி மருத்துவமனை. வீடியோ கேசட் ஒலிப்பேழை. ரப்பர் தேய்ப்பம். டைரி நாட்குறிப்பு. லைசென்ஸ் உரிமம். கம்பேக்ட் டிஸ்க் வட்டத்தகடு. சிலிண்டர் உருளை. உயில் இறுதிமுறி. கிரீன் ரூம் பாசறை. ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு. ஐதீகம் உலக வழக்கு.
அஸ்தட்டிக் இயற்கை வனப்பு. ஜெராக்ஸ் ஒளிப்படி. கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனிச் செம்மொழி. ராக்கெட் ஏவுகணை. ஹெலிகாப்டர் உலங்கு வானூர்தி. அகாதமி கழகம். கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பருகு நீர். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. சூப்பர் சிறப்பு. லிவர் கல்லீரல். டெலிஃபோன் தொலைபேசி. கரண்ட் மின்சாரம். டிராவலர்ஸ் பங்களா பயணியர் மாளிகை.
ஃப்ரிட்ஜ் குளிர்சாதனப் பெட்டி. லேட் காலம் கடந்து. ஜங்ஷன் கூடல். வாஷிங் மெஷின் சலவை இயந்திரம். அட்டெண்டன்ஸ் வருகைப்பதிவு. ரோடு சாலை. லைட் விளக்கு. கவுன்சில் குழு. செல்போன் கைபேசி. புரோட்டோகால் மரபுத்தகவு. கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம். ஜீப் கரட்டுந்து. வெரிஃபிகேஷன் சரிபார்த்தல். உபசரித்தல் விருந்தோம்பல். பிளாஸ்டிக் நெகிழி. கார் மகிழுந்து. சேர் நாற்காலி. கோர்ட் மன்றம். பிக்னிக் சுற்றுலா. பிளேகிரவுண்ட் விளையாட்டுத் திடல். டெட்லைன் குறித்த காலம். பேட்மிண்டன் பூப்பந்து. ஆதவன் ஞாயிறு. ஸ்நாக்ஸ் சிற்றுணவு. குபேரன் பெருஞ்செல்வன். லாமினேஷன் மென்தகடு. டாக்டர் மருத்துவர். பேக்கர் ரொட்டி சுடுபவர். டிஸ்க் குறுந்தகடு. டிஸ்க் குறுந்தகடு. நம்பர் எண். பேனா தூவல். ரிவர் நதி. பஸ் பேருந்து. கான்ட்ராக்ட் ஒப்பந்தம். இருதயம் நெஞ்சகம். ஸ்டோர் பண்டகம். Thank you.